அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, இன்றைக்கு சமூகத்திலே புரையோடி போயிருக்கக்கூடிய இணை வைப்பின் வடிவங்களில் ஒன்றுதான் இன்றைக்கு அல்லாஹ்வோடு மற்றவர்களை சமப்படுத்தி பேசுவது. உதாரணமாக சொல்லுவார்கள், அல்லாஹ்வும் நீங்களும் இல்லாவிட்டால் இந்த காரியம் நடந்திருக்காது, அல்லாஹ்வும் நீங்களும் இல்லை என்றால் இந்த ஆபத்து சமூகத்தை விட்டும் நீங்கி இருக்காது என்று சர்வசாதாரணமாக பேசக்கூடிய ஈமானிய உள்ளங்களை சமூகத்திலே நாங்கள் பார்க்க முடியும். சொல்லுவார்கள், வானத்தில் எங்களுக்கு அல்லாஹ் இருப்பதை போன்று பூமியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று பேசுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நாமெல்லாம் ஒரு முக்கியமான தேர்தலை எதிர்நோக்கியவர்களாக இருக்கின்றோம். எமது வார்த்தைகள் கூட அகீதாவை விட்டும் எங்களை வெளியேற்றிவிடக் கூடாது என்ற விடயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு என்னதான் நலவுகள் நடந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. எமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் தடைப்படுவதாக இருந்தால் அது அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கை தவிர, அல்லாஹ்வுடைய உதவியை தவிர மனித உதவி கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரங்களை தான் நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான். தான் நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை அவன் பறிமுதல் செய்கின்றான். இதுதான் அல் குர்ஆனின் வழிகாட்டலாக இருக்கின்றது. எனவே எங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நலவுகளும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படியே நடைபெறுகின்றன. எங்களுக்கு தடைப்படக்கூடிய அத்தனை தீங்குகளும் அல்லாஹ்வுடைய உதவியின் அடிப்படையில் தான் தடைப்படுகின்றன என்ற அந்த அடிப்படை தான் எங்களுடைய அகீதாவாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதே போன்று அகீதாவோடு முரண்படக்கூடிய மற்றும் ஒரு நடைமுறைதான் இன்றைக்கு சமூகத்திலே மார்க்கத்தையும் மார்க்கத்தின் அடிப்படைகளையும் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களையும் நையாண்டி செய்வது, கிண்டல் செய்வது, கேலி செய்வது எங்களுடைய அகீதாவை எம்மை விட்டும் இல்லாமலாக்கக்கூடிய மிக பயங்கரமான தவறு என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகின்றது. ஒரு மனிதனிடத்திலே மார்க்கப்பற்று இருக்கின்றது என்றால், அவன் மார்க்கத்தை நேசிக்கின்றான் என்றால், மார்க்கத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கின்றான் என்றால், மார்க்கத்தின் வழிகாட்டல்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றான் என்றால் அவனை நாங்கள் பாராட்ட வேண்டும், அவனுக்கு நாம் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். அவனை பார்த்து, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் வாலிப வயதிலே இருக்கின்றீர்கள், உங்களை பொறுத்தவரைக்கும் நவநாகரிகமாக நீங்கள் ஆடை அணிய வேண்டும், நாகரிகத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், உங்களை போன்ற வாலிபர்கள் எப்படி இன்றைக்கு இருக்கின்றார்கள், அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து அதற்கேற்றாற் போன்று உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவனுடைய மார்க்கப்பற்றை நாங்கள் குறையாக சொல்லி காட்டுகின்றோம் என்றால் இது எங்களை மார்க்கத்தை விட்டும் அகீதாவை விட்டும் தூரமாக்கக்கூடிய ஒரு பயங்கரமான பாவம் என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன் லா தஅததிரு கத் கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய வசனங்களையுமா பரிகாசம் செய்கிறீர்கள்? நீங்கள் பரிகாசம் செய்துவிட்டு இப்பொழுது நொண்டி சாட்டுக்களை சொல்ல வேண்டாம், நீங்கள் ஈமான் கொண்டதற்கு பிறகு காபிர்களாக மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டுக்கு முரண்படக்கூடிய சமூகத்தில் இன்றைக்கு பரவி இருக்கக்கூடிய வடிவங்களில் ஒன்றுதான், ஒரு மனிதனுக்கு அவன் விரும்பாத ஒரு காரியம் நடந்துவிட்டால் நான் இப்படி செய்திருக்க கூடாதே, நான் அப்படி செய்திருக்க கூடாதே, நீங்கள் இப்படி செய்திருக்க கூடாதே என்று நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் இது அகீதாவுக்கு முரணான, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டுக்கு முரணான ஒரு வார்த்தை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கின்றோம் என்றால், விரும்புகின்றோம் என்றால் அதற்குரிய முன்னேற்பாடுகளை முடிந்த அளவுக்கு முழுமையாக செய்ய வேண்டும். முன்னேற்பாடுகளை எல்லாம் செய்து அதற்கான திட்டமிடல்களை எல்லாம் செய்தும் கூட அந்த காரியம் நாம் எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொண்டு வரவில்லை என்றால், ஒரு சாதகமான முடிவு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால், இது அல்லாஹ்வுடைய கதிர், இது அல்லாஹ்வுடைய தீர்மானம், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை கடந்து சென்று விட வேண்டும். நாம் அந்த முடிவு சாதகமாக வரவில்லை என்பதற்காக வேண்டி நாம் இப்படி செய்திருக்க கூடாதே, நாம் செய்த இந்த காரியம் தவறானதே, நீங்கள் இப்படி பேசியிருக்க கூடாது, நீங்கள் இப்படி செய்திருக்க கூடாது என்று சொல்லுகின்றோம் என்றால் இது அல்லாஹ்வுடைய தீர்மானத்தை குறுக்கு விசாரணை செய்யக்கூடிய, அகீதாவோடு முரண்படக்கூடிய வார்த்தை என்பதை நாம் எச்சரிக்கையோடு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஹ்ரி சலாமா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லாஹ், உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஆர்வம் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள். வலா தஅஜஸ், நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம், விரக்தி அடைந்து விட வேண்டாம். ஃபைன் அஸாபக ஷைஉன், உங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டு விட்டால் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வ கதா, நான் இப்படி செய்திருந்தால் இப்படி இப்படி நடந்திருக்குமே என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்து விட்டதா, ஒரு நெகட்டிவான முடிவு வந்து விட்டதா, ஒரு நெகட்டிவான ரிசல்ட் வந்து விட்டதா, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? கத்தரல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல், அல்லாஹ் தஆலா இப்படித்தான் தீர்மானித்திருக்கின்றான், அவன் நாடியதை செய்து விட்டான் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை கடந்து செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு சமூகத்திலே புரையோடி போயிருக்கக்கூடிய இணை வைப்பின் வடிவங்களில் ஒன்றுதான் நாங்கள் அதாவது காரண காரியங்களோடு எங்களுடைய நம்பிக்கையை கொழுகி விடுவது. காரண காரியங்கள், எமது முயற்சிகள், நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள், அதனோடு எங்களுடைய அந்த நம்பிக்கையை நாங்கள் அப்படியே சம்பந்தப்படுத்தி அல்லாஹ்வை மறந்து இந்த உலகத்திலே வாழ்வது. அதாவது இன்றைக்கு ஒரு பணக்காரனை நாம் போய் பேட்டி கண்டால், நான் இப்படி இப்படியெல்லாம் முயற்சி செய்தேன், இப்படி இப்படியெல்லாம் நான் பல உழைப்புகளை செய்தேன், இரவு பகலாக நான் தியாகம் செய்தேன், வெளிநாடுகளுக்கெல்லாம் நான் சென்று சாப்பிடாமல் குடிக்காமல் தூங்காமல் முயற்சி செய்ததன் காரணமாக இன்றைக்கு அல்லாஹ் என்னை இப்படியான ஒரு நல்ல நிலையில் வைத்திருக்கின்றான் என்று சொல்லுவான். அன்புள்ள சகோதரர்களே, அந்த மனிதனுடைய வாயிலிருந்து இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் எனக்கு தந்தது, கொஞ்சம் கூடுதலா தந்து விட்டான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது மிக குறைவாகவே இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே